எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு டிப்பிக்கல் சுஜாதா அவர்களுடைய சிறுகதை பிரயாணி. விறுவிறுப்பு, சுவாரஸ்யமான விஷயங்கள், அவர் சொல்கிற அழகு எல்லாம் ஒன்றா அமைஞ்ச ஒரு ஸ்டைல் தான் நம்ம சுஜாதா அவர்களுடைய முத்திரை பதித்த கதைகளில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு டிப்பிக்கல் சுஜாதா முத்திரை பதிந்த கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் சுஜாதா அவர்களின் பிரயாணி. சமீபத்தில் ஹைஜாக்கினால் விமான நிலையத்தில் சோதனை பலமாக இருந்தது. எனக்கு முன் பரிசோதனை கூண்டுக்குள் சென்றவரை பெட்டியிலிருந்த அத்தனை சாமான்களையும் திறந்து, ஷேவிங் சோப்பை திறந்து பார்த்து, ஹேராலை முகர்ந்து பார்த்து, உடம்பெல்லாம் தடவி தடவி அட்டகாசம் செய்துவிட்டு அவருடைய போர்டிங் கார்டில் வெற்றிகரமான முத்திரையை குத்தி புன்முறுவலுடன் விடுவித்தார் இன்ஸ்பெக்டர். துப்பாக்கி எதுவும் இல்லையே, திருப்தி தானே என்றார் ஆத்திரத்துடன் அந்த மனிதன். எங்கள் கடமையை செய்கிறோம் என்றார் இன்ஸ்பெக்டர். என் போன்ற ஒன்றும் தெரியாதவர்களாம் இப்படி துழாவி விட்டுட்டு பெரிய வீரர்கள் மாதிரி மெய்யான ஹைஜாக் ஆசாமிங்களை தப்ப விட்டுடுவீங்க, கற்பனையே இல்லாத போலீஸ் என்றார் இன்ஸ்பெக்டர் புன்முறுவலுடன் என்னை நோக்கி ப்ளீஸ் கம் என்றார். இந்த கதை ஹைஜாக்கை பற்றி இல்லை. நான் சென்ற விமானம் பத்திரமாக டெல்லி போய் இறங்கப் போகிறது. நம் கதையை அறுத்து கொண்டு சென்ற அந்த பிரயாணியை பற்றியது. இருங்கள், என் பெட்டியை திறந்து காட்டிவிட்டு வந்து விடுகிறேன். நான் அவரை மறுபடியும் பார்த்தேன். சிகரெட் பற்ற வைத்திருந்தார். கையில் டைம் பத்திரிகை வைத்திருந்தார். அடிக்கடி மணி பார்த்து கொண்டே இருந்தார். சமீபத்தில் சோதனையினால் ஏற்பட்ட வெறுப்பு முகத்தில் மிச்சம் இருந்தது. அருகில் உட்கார்ந்திருந்த என்னை அதே வெறுப்புடன் பார்த்தார். அவருக்கு 50 சொச்சம் வயது இருக்கும். உயரம், அதற்கேற்ற திடகாத்திர உடல், நேரான மூக்கு, கூர்மையான கண்கள். சிறு வயதில் அழகாக இருந்திருப்பார். இப்பொழுது கூட அந்த நரைமயிர்களுக்கு சாயம் பூசி கண்களுக்கு கீழே தெரிந்த நிழல்களை நிரப்பிவிட்டால் ராஜா போல ஆகிவிடுவார். பற்கள் ஒழுங்காக இருந்தன. சிகரெட் பிடித்ததினால் உதடுகள் பாதிக்கப்படவில்லை. கம்பீரமான மனிதர். போயிங்கின் சீட் அவருக்கு போதாது. அவர் உட்கார்ந்திருந்த ராஜ தோரணையிலேயே ஒரு அதட்டல் இருந்தது. சுற்றிலும் இயங்குவதெல்லாம் தனக்காகவே இயங்கி வேண்டும் என்ற கட்டாயப்படுத்தும் பாணி. மற்றவர் செய்யும் சிறு தாமதங்கள் அவருக்கு எரிச்சல் தரும். அவரது அவசரத்தில் குறுக்கே நிற்பவர்களை எல்லாம் வெறுப்பார். அவரது வசதிகளுக்கு எதிலும் குறை வரக்கூடாது.
எப்படியோ அவர் உட்கார்ந்திருந்த ஹோதாவில் இது அத்தனையும் வெளியிட்டார். விமானம் புறப்படுவதற்கான அறிவிப்பு செய்தவுடன் துள்ளி எழுந்து சின்ன பையன் போல அவசரமாக நடந்து சிகரெட்டை வாசல் வரை பிடித்து அணைத்துவிட்டு விடு விடுவென்று விமானத்தை நோக்கி நடந்தார். தன் நடத்தையில் மற்றவர்கள் சீக்கிரம் என்று அவசரப்படுத்துவது போல தற்காலிகமாக என் பார்வையிலிருந்து விலகினார். விமான வாசலில் என் பச்சை பெட்டியை அடையாளம் காட்டிவிட்டு மெதுவாக படியேறி ஹோஸ்டஸின் ஸ்திரமான புன்னகை நமஸ்தேயை கடந்து என் சீட் நம்பரை தேடி பிடித்து உட்கார்ந்த போது அவர் என் சீட்டுக்கு இடதுபுற வரிசையில் மூலையில் உட்கார்ந்து கொண்டு வெளியே நோக்கி கொண்டிருப்பதை பார்த்தேன். ஏன் எல்லோரும் இத்தனை நேரமாக்குகிறார்கள் விமானத்தில் ஏறுவதற்கு? 6:10க்கு புறப்பட வேண்டிய விமானம் 6:40க்கு புறப்பட்டது. ஒலிபெருக்கியில் அதற்கான மன்னிப்புடன் நூற்றுக்கணக்கான பிரயாணங்களில் திரும்ப திரும்ப செய்யும் அறிவிப்பை ஆரம்பித்தாள். Good evening ladies and gentlemen, welcome aboard IC flight number 504. நான் சீட் பெல்ட்டை இறுக்கிக் கொண்டேன். குறுக்கெழுத்து சதுரங்களில் உள்ள காகிதங்களை எடுத்துக்கொண்டேன். விமான பயணத்திற்கு ஏற்ற பொழுதுபோக்கு அதுதான். விமானம் ரன்வேயில் ஆவேசமாக ஓடி வயிற்றை கவ்வும் சரிவில் ஏறி அந்த ஏற்றத்திலேயே திரும்பி ஜன்னல் வழியாக பெங்களூர் என்னும் பொம்மை நகரம் தெரிய விஷக் விஷக் என்று மேக பஞ்சுகளை துரத்தி ஆயிரம் ஆயிரம் அடிகளாக உயர உயரச் சென்றது. நோ ஸ்மோக்கிங் அறிவிப்பு அணைந்தவுடன் அவர் சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டார். அவர் உட்கார்ந்திருந்த சீட் வரிசை புகைப்பிடிப்பு தடை செய்யப்பட்ட வரிசைகளில் ஒன்று. அருகில் உட்கார்ந்திருந்த கதர் சட்டை ஆசாமி உடனே ஆட்சேபித்தார். விமானத்தின் ஜெட் இரைச்சலில் அவர்கள் உரையாடல் கேட்கவில்லை. ஒரு ஊமை படம் போல ரசித்தேன். அவர் சிகரெட்டை அணைக்கிற ஜாதியாக தெரியவில்லை. கதர் சட்டை அனுமதிக்கிற ஜாதியாக தெரியவில்லை. சிக்கல். மேலே இருந்த பட்டன் அழுத்தப்பட்டு ஹோஸ்டஸ் விழிக்கப்பட்டாள். அவள் தன் அலங்காரம் கலையாமல் நுனி உதட்டில் மத்தியஸ்தம் செய்து பார்த்தாள். மீண்டும் என் வரிசைக்கு வந்து என் அருகே உட்கார்ந்திருந்த அம்மாளை வேண்டிக் கொண்டாள், சிகரெட் ஆசாமியுடன் சீட் மாற்றிக்கொள்ளும்படி. எனவே அவர் என் அருகே சிகரெட் என் அருகே சிகரெட்டை அணைக்காமல் தன் பெட்டியுடன் மிகுந்த ஆத்திரத்துடன் வந்து உட்கார்ந்தார். என்னை கடுமையாக பார்த்து, யங் மேன், உனக்கு நான் சிகரெட் பிடிப்பதில் ஆட்சேபம் இல்லையே என்று கேட்டார். நான் சிரித்து, நான் ஆட்சேபிக்க முடியாது, இது நோ ஸ்மோக்கிங் வரிசை இல்லை என்றேன். அவரை என்னை மறந்தார். என்ன ஜனங்கள் என்றார். பொதுவாக கதர் சட்டைக்காரரை சந்தர்ப்பம் கிடைத்தால் சிகரெட்டாக மாற்றி குடித்திருப்பார் என்று தோன்றியது. நெற்றியில் பச்சை நரம்புகள் புடைத்திருப்பது தெரிந்தது. கோபம். எனக்கு டாய்லெட் போக வேண்டும் போல இருந்தது. இவரை தாண்டி கொண்டு போக பயமாக இருந்தது. 45 நிமிட பிரயாணத்திற்கு பிறகு ஹைதராபாத்தில் இறங்கியது விமானம். ஹோஸ்டஸ் தண்ணீர் கொண்டு தர அவர் தன் பொட்டிலிருந்து ஒரு மாத்திரையை எடுத்து விழுங்கினார். ஹைதராபாத்தில் அரை மணியாவது நிற்கும். நான் சாதாரணமாக இறங்கி சற்று காலார நடந்துவிட்டு வருவேன். இவரை எழுந்திருக்க வைக்காமல் நான் வெளியேற முடியாது. அப்படி செய்தால் என்னை சுட்டு எரித்து விடுவார் போல இருந்தது. எவ்வளோ பேர் இறங்கி சென்றார்கள். எனக்குத்தான் தைரியம் வரவில்லை. ஹைதராபாத்திலிருந்து விமானம் கிளம்ப அதிக தாமதமாயிற்று. புதிய பயணிகள் ஏறிவிட்ட பின்னும் விமானத்தின் கதவுகள் மூடவில்லை. வெள்ளை உடை டிராபிக் ஆசாமி திடுதிடுவென்று மேலும் கீழும் நடந்து கொண்டிருந்தான். ஏதோ தப்பு கணக்கில் ஒரு பிரயாணி உபரியாகிவிட்டான் போய்விட்டது போல் இருக்கிறது. அவருக்கு இடம் தேடிக் கொண்டிருந்தான். அவர் ஆத்திரத்தில் என்னுடன் பேச இசைந்தார். ஏன் இத்தனை நேரமாக்குகிறார்கள்? விமானம் நிரம்பி இருக்கிறது, ஒரு ஆசாமிக்கு சீட் இல்லை. என்ன முட்டாள் ஜனங்கள், ஒரு சாதாரண ஃப்ளைட்டை கூட சரியாக நடத்த தெரியலையே. ஹோஸ்டஸை கூப்பிட்டார். அவள் புன்னகையுடன் வந்தாள். ஏன் தாமதம்? மன்னிக்க வேண்டும், உடனே கிளம்பிவிடும். அந்த ஆளுக்கு சீட் இல்லை என்றால் இறக்கிவிட்டு உடனே கிளப்ப வேண்டியதுதானே? ஏன் எங்கள் எல்லாரையும் இப்படி வதைக்கிறீர்கள்? மன்னிக்க வேண்டும், உடனே கிளம்பிவிடும். இந்த ரீதியில் 11 மணிக்குத்தான் நான் டெல்லி போய் சேர முடியும். நான் 9:30க்கு அங்கே இருக்க வேண்டும். அங்கிருந்து ஏர் இந்தியா விமானத்தை பிடிக்க வேண்டும். I'm in a bloody hurry miss. மன்னிக்க வேண்டும், கூடிய சீக்கிரம் கிளப்பி விடுகிறோம் என்று பல்லவியை சற்று மாற்றினாள். தப்பித்தால் போதும் என்று கேண்டு கொண்டாள். ஒரு வழியாக உபரி ஆசாமியை அப்பா தாயே என்று கெஞ்சி இறக்கியாகிவிட்டது. அப்பாடா, விமானம் புறப்பட போகிறது என்று நினைத்தால் கதவை இன்னும் மூடவில்லை. வெள்ளை உடை ஆசாமி விமானத்தின் மைக்கை ஹேர் ஹோஸ்டஸிடமிருந்து கவர்ந்து கொண்டு தெலுங்கு கலந்த உச்சரிப்பில், your attention please, 5 பெட்டிகள் இன்னும் அடையாளம் காட்டப்படாமல் இருக்கின்றன. விமானத்தில் ஏறுவதற்கு முன் தத்தம் பெட்டிகளை அடையாளம் காட்டாத பிரயாணிகளை உடனே வந்து அடையாளம் காட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இல்லையேல் அவை விமானத்தில் ஏற்றப்படாது. அவர் பொறுமை அழிந்து விட்டது. ஹோஸ்டஸை கூப்பிட்டு சீறினார். எவ்வளவு மோசமான விதமாக ஏர்லைன்ஸை நடத்துகிறேங்க. இப்பொழுதே 8:30 மணி ஆகிவிட்டது. 10:30 மணிக்கு நான் ஏர் இந்தியா விமானத்தை டெல்லியில் பிடித்தாக வேண்டும். அவர்கள் காத்திருக்க மாட்டார்கள். ஏன் இப்படி உயிரை வாங்குகிறீர்கள்? சாரி சார், இன்னும் ஓரிரு நிமிடங்கள் தான். கூப்பிடு கேப்டனை. கேப்டனை கூப்பிட்டே தான் ஆக வேண்டும். அவரை கூப்பிட்டால் இன்னும் தாமதமாகிவிடும் என்றாள். எப்படித்தான் எல்லாவற்றிற்கும் அவளால் புன்னகைக்க முடிகிறதோ, மாயம்தான். 5 பெட்டிகளில் 4 அடையாளம் காட்டப்பட்டு விட்டன. மிச்சம் போன அனாதை பெட்டி விமானத்திற்குள் கொண்டு வரப்பட்டு அதை தூக்கி பிடித்து கொண்டு நடந்தார் சிப்பந்தி. இது யாருடையது, இது யாருடையது என்று கேட்டுக்கொண்டே. பொட்டிக்கு உரியவர் ஜாலியாக சினிமா பத்திரிகைக்குள் ஒளிந்து கொண்டு தம் புதிய மனைவியுடன் விஷமம் செய்து கொண்டிருந்தார். வெள்ளமாக அஷடு வழியே சாரி சொல்லி, என்னுடையதுதான், நான் அறிவிப்பை கவனிக்கவில்லை, இந்த மாதிரி ஆசாமிகளை மிசால உள்ள தள்ள வேண்டும் என்றார். ஒரு வழியாக விமானம் ஹைதராபாத்தை விட்டு கிளம்பிய போது அவர் தன் கடிகாரத்தை பார்த்துவிட்டு என்னை பார்த்தார். சரியாக மணி என்ன என்றார். 8:20 என்றேன். நான் அந்த விமானத்தை தவறவிடத்தான் போகிறேன் நிச்சயம் என்றார். எத்தனை மணிக்கு அது புறப்படுகிறது? 10:30க்கு. 10:05க்கு இது போய் சேர்ந்து விடும். 25 நிமிடம் இருக்கிறதே. கஸ்டம் செக்யூரிட்டி கிளியரன்ஸ் எல்லாம் இருக்கிறதே. கவலைப்படாதீங்க. அந்த விமானமும் நம்ம விமானம் போல தாமதமாக கிளம்பலாம் இல்லையா? ஏர் இண்டியா இவ்வளோ மோசம் இல்லை. எங்கே போக வேண்டும்? மாஸ்கோ. அங்கே நாளை ஒரு கான்ஃபரன்ஸ், நான் சென்றே ஆக வேண்டும். பதட்டப்படாதீர்கள். என்ன முட்டாள் சிஸ்டம். நான் ஐரோப்பாவில் எவ்வளவோ விமானங்களில் போயிருக்கிறேன். இந்த மாதிரி மோசம் எதுவுமே இல்லை. என்ன செய்வது? ஹைஜாக்கிங் பயம். அதற்கு பின் மிக எச்சரிக்கையாக இருக்கிறார்கள். ஷட். விமானம் சம உயரத்திற்கு வந்ததும் எங்களுக்குள் பிளாஸ்டிக் தட்டில் சிக்கனமான இரவு உணவு தரப்பட்டது. அவர் ஹோஸ்டஸிடம் டெல்லிக்கு சரியாக எத்தனை மணிக்கு போய் சேரும் என்று கேப்டனை கேட்டு வர சொன்னார். ரேடியோ மூலம் மாஸ்கோ செல்லும் பிரயாணி ஒருவர் இருப்பதை ஏர் இந்தியாவிற்கு தகவல் சொல்லும்படியும் கூறினார். அவள் சந்தேகத்துடன் சென்றாள். உதவாக்கற உதவாக்கற. லுப்தான்சால பெண்கள் எவ்வளோ துடியாக இருப்பார்கள் தெரியுமா?
சாப்பிட கொடுத்திருக்கிறார்கள் பார், என்ன எண்ணெயோ, இது என்ன சாலடோ, ஒரே புளிப்பு கொடுக்கிற காசுக்கு. அப்பொழுது அது நிகழ்ந்தது. மிக மௌனமாக நிகழ்ந்தது. திடீரென்று அவர் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டார். தன் டையை மூர்க்கத்தனமாக தளர்த்தி கொண்டு சீட்டில் சாய்ந்தார். நான் முதலில் அதை சரியாக கவனிக்கவில்லை. சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன். அருகே அவரிடமிருந்து சற்று அமானுஷ்யமான சத்தம் வந்ததை தாமதமாகத்தான் கவனித்தேன். அவர் உடல் முழுவதும் வியர்த்திருந்தது. வா வா என்றார். நெற்றி புருவங்களும் முகத்தின் தசைகளும் வயிற்று பின்னங்களாக பின்னி முகம் ரத்தம் இழைந்திருந்தது. அவர் ஏதோ சொல்ல விரும்பினார். அவர் கை மார்பை அழுத்திக் கொண்டிருந்தது. மிகவும் பிரயத்தனத்துடன் கண்கள் யாரையும் பார்க்காமல் உதடுகள் மாத்திரை என்று தீனமாக துடித்தது. நான் அந்த மாதிரி அவசர நிலைக்கு தயாராக இல்லாத ஆசாமி. அவர் எக்கச்சக்கமாக உட்கார்ந்திருந்தார். நான் ஹோஸ்டஸை கூப்பிட்டேன். அவர் சட்டையை தளர்த்தினேன். கால் அடியில் இருந்த அவர் பெட்டியை எடுத்தேன். அவர் உடம்பு ஜில்லிட்டிருந்தது. மௌனமாக நிகழ்ந்தது. அது அருகே உள்ளவர்கள் இன்னும் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு வியர்வையும் அவ்வளவு வேதனையும் காட்டிய முகத்தை நான் அதுவரை பார்த்ததில்லை. அவர் பெட்டி திறக்க மறுத்தது. ஹோஸ்டஸ் வந்து ஓ my God என்றாள். இவருக்கு ஏதோ தீவிரமாக நிகழ்ந்திருக்கிறது, தண்ணீர் கொண்டு வா என்றேன். பெட்டி அதிக பலத்துடன் பிளந்து திறந்தேன். அதன் தாழ் வெடித்தது. பெட்டியிலிருந்து புத்தகங்களும் ஷேவிங் சாமான்களும் சீப்பும் கண்ணாடி துண்டுங்களும் காகிதங்களும் சில்லறை சாவி கொத்தும் மாத்திரை சீசாவும் சிதறின. நடுங்கும் கைகளுடன் மாத்திரை சீசாவை திறந்து அந்த பெண் தண்ணீர் கொண்டு வர நான் அவர் வாயை திறந்து கொடுக்க வேண்டும். திறக்க வைத்து முடியவில்லை. கடைவாயில் நீர் வழிந்தது. என்ன சில் உடம்பு. ஹோஸ்டஸ் கலவரத்துடன் முன் சீட்டுக்காரர்களை விலக சொல்லி நாங்கள் வெளிப்பட்டு சீட்டுகளின் கைகளை மடக்கி அவரை படுக்க வைத்தோம். ஹோஸ்டஸ் ஓடிப்போய் விமானத்தின் மைக்கில் அறிவித்தாள், கவனிக்கவும் கவனிக்கவும், பிரயாணிகளில் யாராவது டாக்டர் இருந்தால் உடனே முன்பகுதிக்கு வரவும், முன்பகுதிக்கு. சலசலப்பு. நான் காற்றுக்குமிழை அமைத்து அவர் முகத்தில் குளிர்ந்த காற்று வீசச் செய்தேன். பட்டனை கழட்டி விடுங்கள், காற்று பட வேண்டாம், காலை நீட்டி விடு, செயற்கை சுவாசம் யாருக்காவது தெரியுமோ, படுக்க வைக்காதீர்கள், தலைக்கு தலையணை வையுங்கள், ஹார்ட் அட்டாக் கில்லர்.
டாக்டர் இல்லையா? இத்தனை பிரயாணிகளில் ஒரு டாக்டர் கூடவா இல்லை? மறுபடியும் டாக்டர் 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 என்று ஒலிபெருக்கி கூப்பிட்டது. அவர் முகம் சாந்தமாக இருந்தது. வாய் திறந்திருந்தது. அவர் மார்பில் கை வைத்து பார்த்தேன். சில் என்றது. இதய துடிப்பை தேடினேன். யாருக்கு வைத்தியம் தெரியும்? என்ன செய்ய வேண்டும்? இந்த குழப்பத்தில் டாக்டர் ஒருவரும் இல்லையா? இத்தனை பேரில் ஒரு டாக்டர் கூட இல்லையா? யார் யாரோ நாடி பிடித்து பார்த்தார்கள். யார் யாரோ மார்பில் காது வைத்து பார்த்தார்கள். அந்த ஹோஸ்டஸ் கண்களில் கண்ணீர் தெரிந்தது. டெல்லி விமான நிலையத்தில் நான் மெதுவாக இறங்கி உதிர்ந்த இலை போல நடக்கும் பொழுது திரும்பி பார்த்தேன். ஒரு வெள்ளை ஆம்புலன்ஸ் விமானத்தின் அருகே சென்று கொண்டிருந்தது. விமான நிலையத்தில் ஒலிபெருக்கி பல்லாயிரம் இடங்களில் கூப்பிட்டு கொண்டிருந்தது. This is the last and final call for Doctor Aravindan, passenger to Moscow in Air India flight. அவர்தான் டாக்டர் அரவிந்தன், MD MRCP பிராக்கெட்டில் லண்டன், MRCP பிராக்கெட்டில் எடின்பரோ. எத்தனை மருத்துவ பட்டங்கள்! பிரயாணி என்ன ஒரு விவரிப்பு, டீட்டெயில் பை டீட்டெயில். நான் யூஸ்வலாக ஒரு கதையில் இருக்க மாதிரி ஒரு 2-3 வரிகள் படித்ததுக்கப்புறமும் நம்ம அது அந்த ஃப்ளைட்டில் இருக்க மாதிரியும் ஒரு அதெல்லாம் நடக்கிறத பார்த்துட்டு இருக்க மாதிரியும் ஒரு ஃபீலிங் கொடுத்துருவார். அவரோட விவரிப்புகள் அபவுட் that persons character, அதாவது ஒரு ஹார்ட் அட்டாக் முன்னாடி வர வேண்டிய அத்தனை symptom, little bit of over smoking, excited mood, கோபம் வருது எல்லாத்துக்கும், அதெல்லாம் ரொம்ப அழகாக விவரித்து அதெல்லாம் தான் ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப அட்ராக்டிவாக தன் இந்த சிறுகதைகள்னால் அவர் வாசகர்களை ரொம்ப கவர்ந்து இருக்கார் நிறைய கதைகளில். அந்த மாதிரி ஒரு சிறந்த கதை தான் இது. அதான் நீங்கள் உங்களோட நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். வழக்கம் போல் நீங்களும் இதை நிச்சயமாக ரசித்து கேட்பேன்னு நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.